ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஆனால் ஒரே ஒரு கஷ்டம் என்னென்னா, நம்ம தளபதி படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆக வேண்டியது ஆகலை. அது என்ன காரணம்னா, முழுக்க முழுக்க பாலிடிக்ஸ் இப்போ நடக்குது, சரிங்களா? இப்போ என்னென்னா, பாஜக நம்ம விஜய் தளபதிக்கோசம் ரொம்ப எதிரி. காரணம், அவர் ஏற்கனவே பேட்டியில் நிறைய சொல்லியிருக்காரு, மைக்கில் நிறைய சொல்லியிருக்காரு. என்னென்னா, நம்மளுக்கு பாஜக ஒரு எதிரி தான் சொல்லிட்டு இருக்காப்புல. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, பிஜேபி அவங்களுக்கு அந்த ஒரு டார்கெட் கிடச்சிச்சு. இது ஜனநாயகன்னு ஒரு படம், தளபதியை இதில் தான் மாட்டி வைக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பழி வாங்குற இதான், வேறு விஷயமே இல்லை. இல்லைன்னா அந்த 5 பேர் முழுசாக சென்சார் போர்டில் 5 பேர் படம் பார்த்துட்டு UA certificate கொடுத்து ரெடி ஆகிட்டுக்கப்புறம் கடைசியில் ஒருத்தர் இப்போ பிரச்சனை பண்ணுறாருனாக்கா, ஸோ இதில் தெரியல ஆளுங்க. ஸோ அவங்க ஆளுங்களை எல்லாம் சேர்ந்து இதை பிளான் பண்ணுறாங்க. இந்த படத்துக்கோசம் இப்படி இறக்கணும்னா விஜய் வந்து இறங்கி மன்னிப்பு கேட்டு நான் உங்களோட ஒரு கூட்டணி சேர்வேன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க படம் ரிலீஸ் பண்ணுவேன்னு அந்த அர்த்தத்தில் தான் இது போயிடுது. நான் சொல்கிறது அவசியம் இல்லை, இது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் உண்மைதான். ஸோ அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்கிறது தெரியுமா, இப்போ பராசக்தி படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ இப்போ நம்ம அந்த 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும், 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும். நிறைய பேர் டிக்கெட் புக் பண்ணிட்டு 50 கோடி சார், இது ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணிச்சு. 50 கோடி ஆன்லைனில் புக் பண்ணி டிக்கெட்டு இப்போ திரும்ப பணம் அமுச்சு விட்ற மாதிரி ஆயிடுச்சு இப்போ நிலமை. காரணம் என்னென்னா, இந்த க்ரியேட் எவனும் பண்ணல. ஸோ நம்ம தளபதி தான் பண்ண முடியும், வேறு எவனும் பண்ண முடியாது. இந்த ரஜினிகாந்தோட கமல் கூட இருக்கட்டும், பச்சையாக சொல்கிற பாருங்கள், இதுதான் உண்மை. சாரி. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போது இவர் சொல்ல பார்த்தீங்களா, சிவகார்த்திகேயன், அண்ணா தம்பி பொங்கல், இப்போ எங்கய்யா போயிட்டீங்க? தளபதி படமே ரிலீஸ் ஆகலை, இப்போ ஜாலியாக கொண்டாடிப்பீங்களா? அந்த ஜனம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஜனம் வராது. நீங்கள் எதிர்பார்க்குறது கண்டிப்பாக அந்த ஜனம் வராது. காரணம், மொத்தமே ஜனநாயகனை வச்சு தான் வரணும்னு ஆசைப்பட்டாங்க. அண்ணன் தம்பி சொன்னீங்க, அது ஓகே. பட் இப்போ விஜய் தளபதி இது படமே ரிலீஸ் பண்ணாத மாதிரி பண்ணி விட்டுக்கிறீங்க எல்லாரும் சேர்ந்து. ஸோ கண்டிப்பாக நான் உங்க மேலே பை போடலாம், ஆனால் உண்மை அதுதான். இதெல்லாம் முழுசாக முழுசாக பாலிட்டிக்ஸ் தான் இது நடக்குது இப்போது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது தளபதிக்கு மட்டும் டார்கெட் பண்ணுறது நீங்கள் பண்ணுறது சரியா இல்லை. எவன் இருந்தாலும் நான் பச்சா சொல்கிறேன், பேர் தெரியல முழுசாக, நான் முழுசாக சொல்லிட்டேன் தப்பாயிடும்னு சொல்லிட்டு தான் நான் ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். தளபதி ஃபேன்ஸ் மட்டும் புரிஞ்சால் மட்டும் போதும். இப்போ இது எங்கே நடக்குது, பாலிட்டிக்ஸ் என்ன நடக்குது, இப்போ தளபதி ஏன் முன்னேற முடியாது? காரணம், இப்போ 2026 இன்னும் கொஞ்சம் 2-3 மாதத்தில் தெரிஞ்சு போடும் அந்த நிலைமை என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கு தடுத்துக்கோசம், அவரை அமுகிறதுக்கோசம் நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் இந்த படம் மொத்தமே அப்படியே அமுக்கி விட்டு, ஏன்னா அந்த படம் வெளியே வந்தால் எல்லாத்துக்கும் மொத்தமே ஓப்பன் ஆகிடுமே அந்த பயத்தில் தான் இந்த படம் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ என்னால் தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான். ஸோ நான் என்ன சொல்கிறது தெரியுமா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பராசக்திக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, பண்ணாதீங்க சார். ஒரு படம் போனால் இதாகிடுச்சு, விட்ருங்க, யாருமே சப்போர்ட் பண்ணாதீங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ உங்களுக்கு நான் சொல்ல தான் முடியும் தவிர, நீங்கள் போனால் போனால் உங்கள் விருப்பம். அதுக்கோசம் எல்லோரும் நான் கை கால் பிடிச்சின்னு உட்கார முடியாது, போவேணான்னு சொல்லிட்டு அவங்க விருப்பம். சிவகார்த்திகேயன் அந்த ஃபேன்ஸ் போகிறது தான் போங்க. எனக்கும் சிவா வந்து பிடிக்கும்.
பட் இந்த நேரத்தில் இந்த சுச்சுவேஷனில் இது போல் படம் அவங்களது ரிலீஸ் ஆகுது. டெல்லிக்கு தப்பாக சொன்னால் அவங்களாம் படம் ரிலீஸ் ஆகுது. பட் தளபதி எல்லாம் உண்மை சொல்லி அவங்க படம் ரிலீஸ் ஆகலை. இது போல் பிரச்சனை போயின்னு இருக்குது. ஸோ அவருக்கு ஒரு டார்கெட் பண்ணால் அதெல்லாம் தப்பு தானே. அவர் தைரியம் மக்களுக்கோசம் இறங்கி அவர் சேராப்புல போனால் கரூர் பிரச்சனையில் அவர் மாட்டி விட்டாங்க, அது போல் பேர் கெடுத்து விட்டாங்க. இப்போ இந்த படத்துக்கோசம் நிறுத்தி வச்சிட்டாங்க. ஸோ இது போல் தளபதி முன்னேறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது மொத்தம் பிளான் பண்ணி தான் இந்த படத்துக்கு நிறுத்தி வச்சுக்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ மொத்தமே தமிழ்நாடு மக்கள் நீங்கள் இதை புரிஞ்சுங்க. இதுக்கு மேலே அந்த பராசக்தி படம் பார்க்காதீங்க. தளபதி படம் எப்போ ரிலீஸ் ஆகுது, என்றைக்கோ ரிலீஸ் ஆகணும், அது அப்போ தான் நம்மளுக்கு பொங்கல் கொண்டாடணும், சரிங்களா? இது நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ நான் இதுக்கு மேலே சொல்கிறதுல நான் தளபதி ஃபேனாக தளபதி வெறியாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்க காரணம் நான் தளபதி ஃபேன்ஸ் தான்ப்பா. எனக்கு யாருன்னா கமெண்ட்ஸில் திட்டினா திட்டினா உங்கள் விருப்பம், ஆனால் நான் உண்மையிலே தளபதி ஃபேன் தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் யார் யார் தளபதி ஃபேன்லாம் கமெண்ட்ஸில் நான் தளபதி ஃபேன் தான், ஜனநாயகன் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அது போதும் எனக்கு. பராசக்தி படம் பார்க்காதீங்க. எனக்கு பர்சனலாக ஒன்று இது இல்லை, பாருங்கள். பட் ஏன்னா நான் இப்போ இன்றைக்கி ஜனநாயகன் ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக நானே பராசக்தி நாளைக்கு பார்த்துருப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நான் பார்க்க மாட்டேன். தளபதி படம் ரிலீஸ் ஆகிட்டுக்கு அப்புறம் தான் பராசக்தி இருக்குதா இல்லைன்னு அப்புறம் நான் யோசிப்பேன், சரிங்களா? ஜனநாயகன் மூவி நான் பார்த்துக்கிறது தான் சந்தோஷப்படுவேன். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் இது யார் பிளான் நீங்களே சொல்லி புரிஞ்சுங்க, நான் சொல்கிறதுக்கு அவசியமே இல்லை. ஸோ கண்டிப்பாக ஒரு ஃபேன்ஸாக, ஒரு தம்பியாக, ஒரு நம்ம அண்ணன் படம் வரலன்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டத்தில் நான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு விஜய் அண்ணா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்க ஜனநாயகன் சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்குவேன் எத்தனை பேர் சப்போர்ட்டாக இருக்கீங்க. ஸோ நான் இந்த வியூஸ்க்கோசம் போடல, எனக்கு பொறுத்துக்கல. எனக்கு நீ ரிலீஸ் ஆகும்னாவே டிக்கெட் புக் பண்ணிட்டேன். நான் ஸ்க்ரீனில் போட்டுருவேன் பாருங்கள் என் டிக்கெட்டு. நான் டிக்கெட் புக் பண்ணிட்டேன், அது ரீஃபண்ட் வர மாதிரி நிலைமாயிடுச்சு இப்போது. ஸோ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, மனசு கேட்கல. அதனால தான் வீடியோ ரெடி பண்ணேன். ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் தான் தப்பாக இருந்தால் I'm really sorry. ஆனால் சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸுக்கு நான் மனசு வலிக்கிற மாதிரி சொல்ல காரணம் என்ன தெரியுமா, அவர் இவர் எதிர்த்து நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு சுச்சுவேஷன் கொஞ்சம் ஒரு மாதிரி எனக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சு. ஆனால் எங்கள் தளபதி படம் ரிலீஸ் ஆகலை பார்த்தீங்களா, தான் மனசு கஷ்டம். ஆனால் நான் சிவா கார்த்திகன் படம் இப்போ நான் பார்க்க மாட்டேன். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இது, நான் பார்க்க முடியாது. தளபதி படம் ரிலீஸ் ஆகிட்டுக்கு அப்புறம் அது பார்த்துட்டு அப்புறம் தான் அடுத்த தடவை யோசிப்பேன், சரிங்களா? ஸோ பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோ. நெக்ஸ்ட்டு வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யார் தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஜனநாயகன் சொல்லிட்டு ஒரு டைப் பண்ணுங்கள், அது போதும் எனக்கு போதும். நான் பார்த்துக்குவேன் யார் யார் நம்ம தளபதி சப்போர்ட் பண்ண அதை தெரிஞ்சுக்குவேன். ஸோ யார் இதெல்லாம் சதிப்படாத உங்களுக்கு தெரியும், ஆனால் சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கீங்க, சரிங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்கலாம். தளபதி படம் எப்போ ரிலீஸ் ஆனாலும் கண்டிப்பாக நான் முழுசாக படம் பார்ப்போம், அந்த ரெக்கார்டை உடைப்போம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் என்னன்னா அவங்களுக்கு காட்டுவோம் அன்றைக்கி தானே, அது எதுனால ரிலீஸ் ஆனால் கூட பரவாயில்ல. ஸோ அன்றைக்கி சப்போர்ட் பண்ணுறோம், எல்லாம் ஒன்றா வந்து நிற்கிறோம். ஸோ பார்க்கலாம் next video, next topic. So ரீல்ஸில் பார்க்கலாம். விஜய் ஃபேன்ஸ் தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.